Hello உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். நம்ம madurai mullai nurseryயில பார்த்தீங்கன்னா வர சண்டே ஈஸ்டர் வருது. ஈஸ்டரை முன்னிட்டு நம்ம விதவிதமான ரோஸ் செடிகள்லாம் நம்ம நர்சரிக்கு வந்திருக்கு. அது என்னென்ன ரோஸ் செடிகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம madurai mullai nurseryயை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்ககிட்ட விதவிதமான செடிகள்லாம் நம்ம இந்த ஈஸ்டருக்காக நம்ம இறங்கியிருக்கோம். என்னென்ன செடி அப்படிங்கிறத பத்தி காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா மேரிகோல்டு. இதுல வந்து ரெண்டு கலர் வந்திருக்கு. ஒரு கலர் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்கு, இன்னொன்னு எல்லோ. இது வந்து மேரிகோல்டுங்க. இந்த மேரிகோல்டு நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குங்க. ஆன்லைன்ல இதை கொடுக்க முடியாது. அதனால நேர்ல வந்து நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா செவ்வந்திங்க, நாட்டு செவ்வந்தி நம்ம நர்சரிக்கு வந்து இப்ப கலர் கலரா வந்திருக்குங்க. வேணுன்றவங்க நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணணும்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அழகான கலர்ல ஒண்ணு இருக்கு. டபுள் கலர் இருக்கு, ஒயிட்டு, எல்லோ, இது ஒரு டபுள் கலருங்க. ஒயிட்டும் பர்பிளும் கலந்த மாதிரி ஒரு கலரு. இதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க வேணுன்றவங்க நம்ம நர்சரியில வந்து வாங்கிக்கலாம். இந்த கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஹைபிரிட் ஹைபிஸ்கஸ்ங்க. பெருசு பெருசா பூக்கக்கூடிய ஒரு ஹைபிரிட் ஹைபிஸ்கஸ். இது பாத்தீங்கன்னா பெரிய பாக்கெட்ல தளதளன்னு வந்திருக்கு. இந்த செடியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எயிட்டி ருபீஸ் தான். நம்ம ஈஸ்டருக்காக நிறைய பிளான்ஸ் நம்ம வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஆஃபரோட சேர்த்து இதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பாக்கெட் வந்து உங்களுக்கு வெறும் எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோம். பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பூவா பார்க்கும். நிறைய கலர்ஸ்ல இருக்குங்க, நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. பக்கம் ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த பிளான்ட் வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நிறைய கலர்ஸ்ல இருக்குங்க. பிளான்ட் வந்து நம்மகிட்ட சோல்ட் அவுட் ஆனதுனால நான் கொடுக்க முடியல. இப்போ புதுசா நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நீங்க வந்து நாலு ரோஸ் செடி வாங்க முடியாதவங்க நம்ம நர்சரியில வந்து அந்த நாலு ரோஸ் செடி நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷா வந்திருக்குங்க. நல்ல பெரிய பெரிய செடிகளா தான் வந்திருக்கு. எல்லா கலர்ஸ்லயும் வந்திருக்கு. லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்கு. வேணுன்றவங்க வந்து சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க. இது நம்ம நர்சரியிலே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாங்க. இங்க பாருங்க என்னென்ன கலர்ஸ்ல இருக்குன்னு பாருங்க. நிறைய கலர்ஸ் வந்திருக்குங்க. நீங்க வேணுன்றவங்க நம்ம நர்சரியிலே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நாலு பாக்கெட் நூறு ரூபாங்க அந்த ரோஸ். நிறைய கலர்ஸ்ல வந்திருக்குங்க. சிம்பிள் பிளான்ட்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரோஸ் பிளான்ட்டா நம்மகிட்ட வந்திருக்குங்க. என்னென்ன கலர் இருக்குன்னு பாருங்க. இந்த கலர் யாருக்கு வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாம் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்க. பெரிய பெரிய செடிங்க, மதர் பிளான்ட் மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளவு மொட்டுகளோட வந்திருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இது பன்னீர் ரோஸுங்க. கொத்து கொத்தா பூக்கக்கூடிய பன்னீர் ரோஸு. இது பன்னீர் ரோஸ் பாத்தீங்கன்னா சிங்கிளாத்தான் பூக்கும். இது வந்து அப்படி டைப் கிடையாது. இது பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா பூக்குற பன்னீர் ரோஸ். இது நல்ல ஸ்மெல் இருக்கும். நீங்க ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம், குல்கண்டில் போட்டு சாப்பிடலாங்க, அப்படியே கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி ரோஸ் பிளான்ட் பாருங்க எவ்வளவு உயரத்துல வந்திருக்குன்னு பாருங்க. இவ்வளவு உயரத்துல வந்திருக்கு. இது எல்லா பிளான்ட்டுமே பெரிய பெரிய பிளான்ட்டா வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ரோஸுங்க ரொம்ப சூப்பரா பூ வந்திருக்கு. நல்ல ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இங்க பாருங்க மொட்டுகள் பாருங்க, எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு. இந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்கக்கூடிய வெரைட்டி வந்து நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் அவைலபிளா இருக்குங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குங்க. வந்து நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இல்ல வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தாங்க நம்ம கிட்ட வந்திருக்கு. ஆரஞ்சு கலர் ரோஸுங்க, கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸு. இது நம்ம கிளைமேட்டுக்கும் நல்லா வரும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இந்த ரோஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இப்ப ஸ்டாக் வந்திருக்கு. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுவும் நீங்க வேணும்னா சீக்கிரம் வந்து நம்ம நர்சரியில கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணாலும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்கு. ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் அவைலபிளா இருக்குங்க. நிறைய பேர் செவன் டேஸ் கேட்டீங்க, லிமிடெட் ஸ்டாக் தான் இருந்துச்சு, அப்பயே காலி ஆயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா புதுசா ஸ்டாக் வந்திருக்குங்க. நிறைய கலர்ஸ்ல வந்திருக்கு. எல்லோ, பிங்க்கு, உள்ள வந்து சாண்டல் கலர் கலந்த மாதிரி ரெண்டு கலர்ஸ்ல வந்திருக்குங்க. நம்ம நர்சரியில வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்மகிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. கொஞ்சமா தாங்க பிளான்ட் வந்திருக்கு. நம்ம நர்சரியில கலெக்ட் பண்ணா ஃபர்ஸ்ட்ல வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணாலும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்கு. இது வந்து செவன் டேஸ் ரோஸுங்க. இது நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நாட் ரோஸுங்க. நாட் ரோஸும் கேட்டிருந்தீங்க. போன தடவை அவைலபிளா இல்ல, இந்த தடவை நிறைய அவைலபிளா இருக்கு நம்மகிட்ட not rose. Not rose வேணுன்றவங்க வந்து நம்ம நர்சரியில இருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். தூரத்துல இருந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது நல்ல வெயில தாங்கக்கூடிய செடிங்க. நம்ம கிட்ட இருக்க இப்ப வந்திருக்க செடி எல்லாமே பாத்தீங்கன்னா seven days, paneer, not rose, Kashmir எல்லாமே நல்ல வெயில் தாங்கக்கூடிய செடி. மே மாசத்துக்குள்ள நல்லா வளருங்க. நல்லா பூக்கக்கூடிய செடி தான். இந்த பக்கம் நம்ம ஸ்டாக் வந்திருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ந- செடிகள்லாம் நல்லா தள தளன்னு பெரிய பாக்கெட்டுல நல்லா தள தளன்னு வந்திருக்குங்க. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த நர்சரியில கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆந்தூரியா நம்ம கிட்ட வந்திருக்குங்க. ஆந்தூரியா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆந்தூரியா வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இல்ல, இப்ப ஸ்டாக் அவைலபிளா இருக்கு நம்ம நர்சரிக்கு. இதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க, டபுள் கலர் கலந்த மாணிக்கு நம்ம ஒரு ஆந்தூரியா வந்திருக்கு. நம்ம வேணுன்றவங்க நர்சரியிலே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. தூரத்துல இருந்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆந்தூரியா வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது இண்டோருக்கு நல்லா சூட்டபிளா இருக்குங்க. ரொம்ப கியூட்டாவும் இருக்கும். முன்னாடி வச்சு நல்லா வளர்க்கலாங்க. இது வந்து ஆந்தூரியம். இது ஏசி ரூம்ல வச்சா கூட நல்லா வளருங்க. ஆல் ஸ்பைஸ் அவைலபிளா இருக்குங்க. நம்மகிட்ட ஆல் ஆல் ஸ்பைஸ் வந்து வந்திருக்குது, அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, பெரிய செடியா இருக்கு. இந்த செடி நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த செடி வந்து ஸ்டாக் இல்ல, இப்ப ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க நம்ம நர்சரி வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்ல தூரத்துல இருந்தீங்கன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த ஆல் ஸ்பைஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நல்லா பெரிய செடியாவும் இருக்குங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய செடின்னு பாருங்க. இது நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.